சித்தர் தரிசனம், அன்னபூரணியே வந்து விருந்து வைத்த அதிசயச் சித்தர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் செம்பாக்கம் என்ற சிற்றூரில் திருச்சிற்றம்பலம் சொக்கம்மாள் தம்பதி வசித்து வந்தனர். திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்த போதும் அவர்களுக்கு மகப்பேறு பாக்கியம் வாய்க்கவில்லை. அக்காலத்தில் திருப்போரூர் திருக்கார்த்திகை விழாவைக் காண பல்வேறு பகுதியில் இருந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக நடந்து வந்து செம்பாக்கத்தில் வீடுதோறும் தங்குவது வழக்கம். அப்படி ஒருமுறை சித்தர் ஒருவர் அந்த ஊரில் தங்கியிருக்க அவரை அமுதுண்ண வீட்டுக்கு வருமாறு திருச்சிற்றம்பலம் ஐயா அழைத்தார். அவரோ வாரம் ஒருமுறை மட்டுமே தாமே சமைத்து உண்ணும் வழக்கம் உள்ளவன் என்று கூறினார். அதற்கேற்ப தனது வீட்டிலிருந்து பாத்திரங்கள், அரிசி, பருப்பை திருச்சிற்றம்பலம் கொண்டு வந்து தர சித்தரும் உணவு சமைத்தார். அவர் உணவு உண்ணும் வேளையில் சொக்கம்மாளை அழைத்து, இந்தா இந்த பொன்னம்பலத்தை கொடுக்கிறேன், பெற்றுக்கொள் என்று ஒரு கவளம் உணவைக் கொடுத்தார். சொக்கம்மாளும் அந்த உணவை பிரசாதமாக உண்டார். சித்தர் பிரசாதத்தின் மகிமையால் 10 மாதங்கள் கழிந்து சொக்கம்மாள் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்க அதற்கு பொன்னம்பலம் என்ற பெயரே வைக்கப்பட்டது. குழந்தைக்கு ஒரு வயது ஆனதும் திருச்சிற்றம்பலம் தம்பதியர் சிதம்பரம் சென்றார்கள். அங்கே நடராஜரை தரிசித்ததோடு பிள்ளை வரம் அளித்து அந்த சித்தரையும் தரிசித்தார்கள். அப்போது சித்தர் பிள்ளையைக் கண்டு மகிழ்ந்து, பொன்னம்பலம் கிடைத்திருக்கிறது, சித்தன் அவதரித்துள்ளான், இவனால் பல நன்மைகள் பெருகும் என்று ஆசிர்வதித்து அனுப்பினார். அந்த பிள்ளை எல்லா கல்விகளையும் சித்திகளையும் இறைவனிடம் இருந்தே பயின்றது. ஒருமுறை திருச்சிற்றம்பலம் திருப்போரூர் கோயிலுக்குச் சென்றபோது கருவறை திரைச்சீலை கொண்டு மூடப்பட்டு இருந்தது. இதனால் வருத்தமுற்ற அவர், மகனின் எதிர்காலம் குறித்து வேண்ட வந்தேன், இப்படி திரையிட்டு உள்ளதே என்று எண்ணி வீடு திரும்பினார். அப்போது விளையாடிக் கொண்டிருந்த பொன்னம்பலம் கோயிலில் திரை இட்டு இருந்ததே என்று வருந்த வேண்டாம் என்று கூறினார். இதனால் வியந்து போன திருச்சிற்றம்பலம் இனி பிள்ளையை எண்ணி வருந்த வேண்டாம் என்று முடிவு செய்தார். ஒருமுறை மயிலாப்பூர் திருவிழாவுக்குச் சென்ற பொன்னம்பலத்தை அங்கே குமாரதேவர் திருமடத்தில் தங்கியிருந்த முத்தையா சுவாமிகள் ஆசிர்வதித்து சிவதீட்சை அருளினார். அன்றிலிருந்து பொன்னம்பலம் சுவாமிகள் என்றானார். குரு முத்தையா சுவாமிகளின் ஆணைப்படி சென்னை சைதாப்பேட்டையைச் சேர்ந்த அமிர்தம்மாள் என்பவரை மணந்து கொண்டார் பொன்னம்பலம் சுவாமிகள். ஓர் ஆண்மகவும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு சிவலிங்கம் என்ற பெயர் சூட்டப்பட்டது. பொன்னம்பலம் சுவாமிகள் நெசவுத் தொழில் செய்து வந்தாலும் பெரும்பாலான நேரம் நிஷ்டையிலேயே இருப்பது அவர் வழக்கம். இந்நிலையில் பொன்னம்பலமும் அவர் மனைவியும் தங்கியிருந்த வீடு மிகவும் சிதிலமாகி இருந்ததால் அதை இடித்துவிட்டு புதிய வீடு கட்டினார். அப்போது கட்டடப் பணிக்காக அவர் மாமனார் வற்புறுத்தி 250 ரூபாய் கொடுத்தார். அதைக் கடனாகவே பெற்ற பொன்னம்பலம் சுவாமிகள் வழக்கம் போல தொழிலை கவனிக்காது சிவத்தியானத்தில் மூழ்கியிருந்தார். இதனால் அவர் மாமனார் கோபம் கொண்டார். வாங்கிய கடன் இருக்க தவம் என்ன தவம்? சோத்துக்கு வழியில்லை. சாமி வந்து வடை பாயசத்தோடு விருந்து வைக்குமா என்று கத்தினார். இதைக் கேட்டு வேறோர் அறைக்குள் சென்ற சுவாமிகள் அன்னபூரணியை தியானித்தார். அவ்வளவுதான். பூட்டிய அறைக்குள் சுவாமிக்கு முன்னால் தடபுடலான விருந்து படைக்கப்பட்டது.
அன்னபூரணி அன்னை அந்த அதிசயத்தை நிகழ்த்தினாள். விருந்தின் வாசம் அந்த ஊர் முழுக்க மணம் வீசியது. மாமனார் வியந்தார். ஒரு ஞானியை கோபித்துக் கொண்டோமே என்று வருந்தினார்.